இன்னைக்கு என்ன பிடிச்ச கரகமா?
உன்னைய பிடிச்ச கிரம என்னைய பிடிச்ச கிரகம் தான் நான் சொல்லணும்.
ஐயோ கொடுமையினால கொடுமை.
அசோக் லைலாண்ட் லாரி மாதிரி இருக்கு.
நீங்க ரெண்டு பேருமே எங்க நாலு பேரை பிடிச்ச கிரகம்.
ஆனா இன்னைக்கு வந்திருக்க வந்திருக்க ஆளு அம்புட்டு பிள்ளைமே பேஷண்டா வந்திருக்கோம் பாருங்க.
முதல்ல என்னைய பிடிச்ச கிரகம் நீ.
ஆமா, நல்ல பேஷண்ட்.
ஆனா ஆளு இல்ல, சும்மா சொல்லக்கூடாதுமா.
என்ன
மற்ற டான்சர்லாம் வருவா, ஒன்றும் இருக்காது.
சரி,
உனக்குத்தான் மேலேயும் குலுங்குது கீழேயும் குலுங்குது.
உனக்கு என்ன பிரச்சனை?
வச்சது அங்கங்கே ஆண்டவனை கச்சிதமா படுத்திருக்கேன்.
நீ என்ன பண்ணிருக்கலாம்?
ஒரிஜினலா ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
ஏ ஏன் சாகடிச்சிருவ, கையை உடச்சு விட்டுருவேன் மூதேவி.
பக்கத்துல செக் பண்ணி பார்ப்போம்.
நம்மளை பார்த்தா ஒரிஜினல் எல்லாருக்கும் தெரியும், பார்க்கவே தெரியுது ஒரிஜினல் தானே.
முதுகு வீங்கி போங்க.
நீ என்ன உனக்கு நான் கண்ணா வச்சு போச்சு இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பாக்குற? ஏய் என்னடா பின்னாடி
சாமி முத்தம்மா, என்னம்மா உன் குண்டிலே என்ன இருக்காது?
எருமா மாடுகிறேன், எருமா மாடுகிறேன், என்னமோ தெரியல.
என்ன
நீங்க எல்லாரும் இப்ப நீங்க சொல்லணும் ஊர்ல டான்ஸுக்கு குண்டி பருத்த இருக்கு குண்டி பருத்த இருக்குன்னு ஊர்ல எல்லாம் சொல்லிவிட்டு குண்டி பருத்த முடியாது கூட்டிட்டு இருக்கேன்னு கேவலப்படுத்த நீ.
இல்ல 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 இல்ல,
உங்க காலடி மண்ணை அடுத்தால பாத்தீங்கன்னா பத்து ரூபா சூட வாங்கி சுத்தி வைக்கணும். அது
குண்டி எடுத்தவங்கள குடும்பத்துக்காக மட்டும் சொல்லுவாங்கம்மா.
ஆமா, நீ குடும்பம் அப்படியே புழு புழுன்னு தகட்டி புடுவ, குடும்பம் நடத்தி குடும்பம் நடத்தி தகட்டி புடுவ, பொழந்து புடுவ குடும்பம் நடத்தி.
ஆமா, உன்னைய கொண்டு வந்து நடுவிட்ட வச்ச மாசம்
அட போட புங்கு தலைச்ச முண்டை, அட போட மூணு காசு முண்டை.
நான் பொழப்ப ஏன் செல்தாளாகி போல மாலை நல்லா கேட்கிற கேளு.
என்னடா
கக்கூசுல உள்ள வாலியை பூரா நீங்க கலவாங்கிறேன், எனக்கு நல்லா தெரியும் சங்கத்துல.
கக்கூசுல இருக்க வாழைய நான் எதுக்குடா கலவுறேன்? நீ உன் கணவனை போய் காய்லாங்கல்ல போட்டு சரக்கு அடிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆ நானா சரி, நான் எந்த வேலையாவது பார்க்குறேன்.
நான் எதுக்குடா கக்கூசா வரேன்? நான் பாட்டுக்கு திருச்சி போயிட்டு பாரு வரேன் நாங்க சங்கத்துக்கு.
திருச்சிக்கு யாரும் போவாங்க?
திருச்சிக்கிட்டு நீ எவ்வளவு யாரை குடிக்க போறியோ அதான் அதான். நானும்
என்ன போனான்னு பார்த்துட்டு போவான்னு பேசிக்கிட்டு ஆம்பளை மரியாதை ஆடுறாவா?
அப்படிதான் பேசுவேன். நீ யாரா முதல்ல? நீ யாரா?
என்னடி உனக்கு ஆடுறா சொன்னா என்னடி பண்ணுவ?
அப்படிதான் கேட்பேன். நீ என்ன என் புருஷனா, என் சொந்தமா, என் சொரட்டா, என் மாமனா, என் மச்சானா, யாருமே தெரியாது.
நான் அப்படிதான் பேசுவேன். ஆ ஆ ஆ ஆ
உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
இப்ப
பொம்பளை வந்து இடிச்சுட்டு வாங்குங்க, என்னங்க நல்லா இருக்கீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, பால் சாப்பிட்றீங்களா, இல்ல பெட்டிக்கார விட்டு பழம் சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க அப்படி கேட்பாளா?
நான் பால் சாப்பிட்றேன், நீங்க வேணா பழத்தை சாப்பிட்றீங்களா?
நான் உனக்கு பால் குடிப்பேன், ஆனா குடிச்சேன்னு வச்சுக்க அத்தோட சரி செத்துருவ நீ.
ஆ ஆ ஏங்க நீ கொடுக்குறது அப்ப கள்ளிப்பால்.
ஏன்னா உனக்கு பாத்தீங்கன்னா கள்ளிப்பால் இல்லை.
கள்ளிப்பால் ரொம்ப தெனாவட்டா நெஞ்ச உடச்சிக்கிட்டு பேசாத, சொட்டத்தை ஒடுக்கி போடுவீங்க.
அப்படிதான் பேசுவேன். என் சொட்டத்தை ஒடுக்க பல பேர் வரணும், நீ இல்ல உங்க அப்பா வந்தாலும் முடியாது.
ஏன் அந்த ஏன் எங்க அப்பாட்ட போக முடியாது நீ.
ஏன்
எங்க அப்பா வந்து திசிசிய ஓத கொடுக்கு எப்படி போவான்?
உங்க அப்பாவுக்கே அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும்?
இத்த தட்டு இருக்கேன் பணம் கொட்டை சைஸ்ல.
ஒருத்தர் எப்படி வண்டியில பஸ்ல எல்லாம் டிராவல் பண்றாரு?
அப்படித்தான் முண்டை ஒரு ட்ரிப் பசிலேறி உட்காந்துருச்சு.
ஆ
ரெண்டு சீட்டுக்கு நடுவில் ஒரு கோடு கிடக்கும்ல, வேகத்தோட தூக்கி போட்டதுதான் போட்டு நறுக்குன்னு போய் இட்டில சொல்லிக்கிருச்சு.
ஆ ஆ அச்சச்சா எப்படி எந்திரிச்சாரு?
ஸ்டாப்பு வந்துருச்சு.
ஆ
அப்பா வாங்கப்பா வாங்கப்பான்னு சொல்லி சொல்லி பார்த்தேன்.
ஆ
இருடா முடியலடா முடியலடான்னு முடி பிதுங்கி போச்சு முண்டைக்கு. கடையில பார்த்தா தான் தெரியுது, உள்ளே மாட்டிக்கிறது.
ஏன் நீ எதுக்கு வந்திருக்க? வாய்
ஆறு வாயை கடிக்கிறது நீங்க திருச்சியில இருந்து கூட விட்டு போறாங்க. பார்த்தேன்
இல்ல உன்னை வச்சிருக்காங்க கூட குடிப்பான். நான்
போற ரோட்ல பொட்டியை காய்ச்சி போய் பாத்துக்க.
போடுற போல பொசிஷன் கேனா போயிரும்.
விச்சு விச்சு அடிச்சுன்னா விஜய் டிவில ஓட்டுவேன்.
போடுற போல டிசிஷன் எல்லாம் மாறி போயிரும்.
போற இதை மச்சில போன் எடுத்துக்கோங்க, அம்மா போஸ்ட் ஆஃபீஸ்
அதுக்கு தான் சொல்றாங்க, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டுச்சவன் தாப்பா.
இப்போ போடுற ரோட்ல ரெண்டு பால் பாக்கெட் தரிக்கேன்.
ஆமா தெரிச்சதுன்னா வாயில வச்சுட்டு போயிட்டு.
ரெண்டு லிட்டர் பால் பாக்கெட் இப்போ காலியாக போகுது.
ஆனா இங்க வேற அசிங்கம் பேசக்கூடாதுன்னு இருக்கேன், நீ அசிங்கம் பேச வைக்காத.
ஆமா,
அசிங்கம் பேசிதான் பேர் வாங்கணும் சிவகாமிக்கு அவசியமே கிடையாது.
ஆத்தா பெரிய ஔவையார் பேத்தி அசிங்கம் பேச மாட்டாங்க.
ஆஹ் பெரிய ஆ இவர பெரிய இவரோட பேரு ஆ நம்ம அகர அகரமுத்த பேரு.
ஆ எவ்வளோ பேரு? ஏன் இவ்வளோ எல்லாம் பேசுறீல்ல, நான் பேசுகிற பூரா நீ சொல்லி போடுவேன்.
ஆ ஆ
நான் கேட்குற கேள்விக்கு சொல்ல முடியுமா? பதில் பாவாடை கிடக்குண்ணா
ஆ கேளு. பாவாடை கட்ட நான் பாவாடை தான் வேணும்.
உனக்கு குண்டி வேணும், அது உனக்கு நிறையாவே இருக்கு.
இந்த குண்டி இல்லாத பையனும் பேச வந்துட்டான் பாரு.
இது வந்து வரைக்கும் விட்டீங்க, அதே ஒரு டீ இருந்தா கொடுங்க, குடிச்சு திங்கிட்டேன்.
ஆ
சரி வேற எதுக்கு வரேன். சோறு சாப்பிட்றதுக்கு என்ன
சோறு சாப்பிட வாய் தான் வேணும்.
உனக்கு கை வேணும், லூசு உண்டா இல்லை நக்கவா செய்வ?
முதல் கட்ட கைய இருந்தாலும் வாய் இருந்தாலும் திங்கிறதுக்கு சோறு வேணும்டா.
அப்படியா? கையில சரி சரி சரி, அது நீங்க திங்கிறதெல்லாம் நான் கேட்கல.
இல்லைன்னா சோறு இல்லாம நான் பிய்ய வரும்ப. நீ திம்ப அப்பப்ப.
சரி அது இருக்கட்டும்.
ஆ
நீனும் உன் புருஷனும் வீட்டுக்குள்ள வரது கிடைக்க.
ஆமா.
உன் புருஷன் வெளிநாட்டுல இருந்து வந்து
ஏண்டா நான் தெரியாம கேட்கிறேன். நானும் என் புருஷன் தான் வீட்டுல படுத்திருப்பேன். அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனுடைய படுத்திருப்பேன். என்னடா பேசுற நீனு?
இல்லை நீ அப்படி செஞ்சாலும் செய்வ, அதனால சொல்றேன்.
ஏன் அது செஞ்சா தப்பா போகுது?
இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, உன் வீட்டுக்காரர் ரொம்ப ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாரு.
ஆ வெளிநாட்டுல இருந்து வர்றாரு.
ஆமாம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்க படுத்து கிடக்கிய.
சரி, என்ன
எனக்கு ஒரு அவசரம், உங்கள்ட்ட ஒரு கடையுமா தான் கடை வாங்கணும், ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு காசு கொண்டு வாங்குறதுக்கு.
என்ன வாங்க போறீங்க? சரி. ஆ சட்டை
இப்போ உங்க கதவை தட்டுறேன். உங்க வீட்டுக்காரர் வேற ரெண்டு வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து அப்பதான் வந்திருக்காரு.
வந்திருக்காரு, படுத்து கிடக்குறான்.
நீங்க படுத்து கிடக்கிய, நீங்க எதை திறப்பிய?
இல்லை நான் தெரியாம தான் கேட்கிறேன். ரெண்டு வருஷம் கழிச்சு என் புருஷன் வர்றாருல்ல, வந்தொட்டி பகல்ல வந்தியா நைட்ல வந்தியா?
நைட்டு அவசரம் அவசரம்.
நைட்ல எதுக்குடா வர? என்ன அவசரம்?
சரி, நீ பகல்லேன்னு வை, எதை திறப்ப?
ஆ பகல்ல வந்தா கதவை தான் திறப்பேன்.
அல்ல சொல்ல எது திறப்ப?
கதவு தான் ஏன் திறப்பேன்? வீட்டுல கதவை தட்டினா எதை திறப்பாங்க? கதவை தான் திறப்பேன்.
கதவை தான் திறப்ப.
ஆமா.
முதல்ல கண்ணை திறக்கணும்.
ஏன் நான் கண்ண மூடி நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
ஏன் குருட்டு முண்டை எப்படி போய் திறப்ப?
பகல்ல யாரு தூங்கிட்டு கிடப்பா? பகல்ல தூங்குற பொம்பளை வீடு விளங்குமா? பகல்ல போய் நான் என்னத்துக்கா தூங்குறேன்? வீட்டுல ஏதாவது சோறு குழம்பு என் புருஷன் என் புருஷனே வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன், அவனுக்கு சோறு குழம்பு ஆக்கியிருப்பானா? படுத்து மல்லா கட்டி படுத்து தூங்கிட்டு இருப்பானா?
சரி சரி, அது இருக்கட்டும்.
ஆ
பேண்டி சிப்புக்கும் கோழி முட்டைக்கு என்ன ஒற்றுமை?
பேண்ட் சிப்புக்கு கோழி முட்டைக்குமா?
ஆ கோழி முட்டையில இருந்து என்ன வரும்?
என்ன வித்தியாசம் வித்தியாசமா சொல்ற? கோழி முட்டையிலிருந்து குஞ்சு வரும்.
ஏன் ஆம்பளை டாப்பாயின்னு வருமே?
இல்ல
கோழி முட்டையில இருந்து குஞ்சு வரும்.
குஞ்சு வரும்.
அப்ப பேண்டி சிப்புல இருந்து ஆட்டுக்குட்டி கண்டுபிடிக்குமா வரும்? சரி, இதெல்லாம் வருமா? மைக்கு பேசுறது என்ன?
ஆ மைக்கு பேச மைக்கு தான் வேணும்.
மைக்கு பேசுறது என்ன? உங்களை மைக் செட்டுக்காரன் புருஷன் வேணும். இல்லைன்னா மசுரில் ரூபா ஏத்தாங்க.
என்னைய புருஷன் நீங்க, நான் மட்டும் உங்களுக்கு பொண்டாட்டியா வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மைக் செட்டை வித்துருவீங்க.
இல்ல இல்ல, அவர் விடிய விடிய திருக்கி, நீ மட்டும் பொண்டாட்டிய போனா அவர் திருக்கிட்டே இருப்பாரு.
அத்தோட சரி. இல்ல என் மைக் பேர் என்னங்க? மைக் செட் பேரு நாளையில இருந்து mic set Sivakami, Sivakami mic set பாத்துங்க.
Murugeswari அவ பொண்டாட்டிட்டா ரெண்டு விளக்கு மாத்து கொடுத்தவங்க தயாரா இருக்கு.
ஏன் ஏன்னா இதுவரையும் வாங்காத ஆளா புதுசாவா வாங்க போறாங்க?
சரி மாதிரி இருக்கட்டேன்.
ஆ
பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பனை மரத்துக்கு போஸ்ட் மரத்துக்கு ரெண்டு உயரமா தான் இருக்கும்.
பனை மரத்துல ஏறுனா நுங்கு, போஸ்ட் மரத்துல ஏறி வெட்டினா உனக்கு சங்கு.
நுங்கு ஏரியாடா உனக்கு சங்குடா.
அதான் உனக்கு சங்கு.
உனக்கு வேணுமா? இருக்கு என்கிட்ட.
நல்லா இருக்கு, நல்லா பேசுற.
ஆ
உன் பேர் என்ன?
ஏன் என் பேரு அது, என் பேரு அது.
என்னடி கொரட்ட? அதான் அப்ப என் பேர் இது.
இப்ப பேரை மாத்திட்டேன்.
ஆ, என் பேர் நக்கு.
என் பேரு சக்கு. எப்ப செய்யற?
நீ எப்ப காட்டுற?
நீ மட்டும் உள்ளவா?
ஆமா ஆமா, நீ காட்டிட்டாலும் நாங்க நக்குனா எப்படி இருக்கேன்?
அண்ணா நீ ஒரு வேளை நக்கிட்டா நான் பாப்பா அதுக்கு சொல்றாங்க, கத்தாரங்களை வேலை குறைக்க போனா கத்தால முழு கொத்தோட வந்துச்சுன்றாங்க.
கோபம் நான் வந்துட்டா உனக்கு உழுக்கு உழுக்குன்னு இருக்கேன். கம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாலும் இந்த ஊர் கம்மாய் உடவுல கம்மாயில போய் பணியார அவதான் பாப்பாதான் ஒண்ணும் தெரியாது.
ஒண்ணு தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டுச்ச மாட்டாப்பா.
அப்புறம் ஒரு மணிக்கு சாப்பிட போறா.
செரங்கத்தி செரங்கத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனா அங்க ரெண்டு செரங்கத்தி அடி வரட்டு வரட்டுன்னு சொல்லிட்டு இருந்தானா.
அந்த சிரங்கத்தையும் இந்த சிரங்கத்தையும் பார்க்க போகுது.
ஆஹ் நாய் எட்ட கெடுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடைச்சான்.
சரி, கூட பேசுறீங்கள, நான் வேற எதாவது கேட்கிறேன்.
ஆ என்ன
மூத்திரம் போடுறதுக்கு என்ன செய்யணும்?
ஆ
மூத்திரம் ரீசன் யூரின் பாஸ் பண்றதுக்கு என்ன அப்படின்னா குடிச்சு பார்க்கல.
ரீசஸ் அப்படின்னா அப்படின்னா என்ன?
ஓ மூத்திரம் மூத்திரம் போறதுக்கு நல்லா போறதுக்கு என்ன பண்ணணும்?
நீ குர்ரா உன் முத்திர என் முத்திரத்தெல்லாம் எனக்கு தெரியாத, தெரியாது.
இது கூட தெரியாது. அவர் என்ன பண்றாரு?
என்ன சொல்றீங்க?
என்ன சொன்னீங்களா?
ஏன் ஒண்ணுமே கேட்டாதானே தெரியுது.
மூத்திரம் ஒழுங்கா போறதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அது வாடி தண்ணியை குடிச்சா போக போகுது.
அது வாட்டில் ஓட்டினா பாடு நாரி போங்க.
ஆ
நீ தூக்கம் நாங்கள் இழுத்துக்கிட்டு அடிக்கணும்.
அப்படியா?
ஏபிசிடியே வரைவோம், ஆனா இந்தியா வந்து வரைவோம்.
எதுக்குடா போய் தூக்கணும் காலத்தை?
ஓட்டு அதனால இந்த இடத்துல என்ன பண்றியா?
இல்ல ஏ நான் தெரியாம தான் கேட்கல. இதெல்லாம் கேட்க சொல்லி உன்னை யார் சொன்னது?
உங்க வியாபாரம்
வியாபாரத்தை சொல்றேன் அப்படிங்க. ஏந்த பழம் ஏந்த பழம் ஏந்த பழம், இது செக்க சவத்த பழம், அட வெட்டாய இனிப்பு பழம், எல்லாரும் வாங்கு பழம், இது எனக்குன்னு வளர்த்த பழம். எத்தனைய வேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, இருக்குதுங்க வாட்டாத இம்மா பெருசு பாத்தியா. எத்தனைய வேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, இருக்குதுங்க வாட்டாத இம்மா பெருசு பாத்தியா. நீக்கு அடக்கமா உங்க வாய்க்கு ருசிக்குமா? அட வாங்கியா வந்து தின்னு புட்டு தின்னு புட்டு தின்னு போயா.
This is இலந்தை பழம். நாட்டு இலந்தையா இல்லை மலை இலந்தையா? ரெண்டு இலந்தையும் இருக்கு உங்களுக்கு. கிலோ மட்டும் இது தண்ணி பழம், உங்களுக்கு பூசணி பழம். கீழே போட்டால் தெரிச்சு போங்க. நானே வியாபாரம் தான் பண்றேன். அந்த பழம் மட்டும் வியாபாரம் பண்ணது நாங்கள் பண்ண மாட்டோமா? நான் என்ன வியாபாரம் தெரியுமா? அந்த வேலை மாத்திரம் இல்லம்மா, இது இந்த இடத்துல நானே வியாபாரம் பண்றேன்.
நானே அவர் பக்கத்துல.
வாழைப்பழம் என் பழம் என்ன பழம் தெரியுமா?
ஆ இப்படியா? உங்க பழம் என்ன?
செவ்வாழை.
செவ்வாழை.
தெரிஞ்ச ரேட்டு கூட.
சரி, இன்னொரு பழம், இன்னொரு பழம் எது இருக்கா?
எந்த பழம்?
ஆ இங்க பெட்டிக்கார பழம், மிருதங்கரு, ஆ தாளக்காரு, தாளக்காரு.
அந்த பழம் வந்து நேந்திரம் பழம். அவர் பழம் வந்துக்கிட்டு நாட்டு வாழை. அவர் வந்து சாமியார். நாங்க மூணு பேர் வந்து நாங்க மூணு பேர் வாழைப்பழம் வியாபாரம். அந்த மனுஷன் செக்யூரிட்டி மட்டும் குண்டு மிளகா பழம் வியாபாரம்.
அப்படியா?
அனிபால
எங்க அண்ணன் அள்ளிட்டாருடா.
இவர் ரோசாப்பு சேலக்காரி,
இவ ரோஜாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
நீ கெட்டுமா கட்டுமா,
அடி ஓரம் அடிக்கிற செவத்த குட்டி.
நீ ஓரமா இருக்கிற செவத்த குட்டி. ஏ பட்டி குட்டி இல்லடா, நல்ல குட்டிடா.
அந்த பிள்ளைய சொல்ல பொருட்களை பையனுக்கு ஆத்தோட்ட பூபதியும் நானடா, அமர் கோட்ட பூபதியும் நானடா,
என்ன வாழ போட்டு கேளுடா,
ஏ கொட்ட பூபதி என்னடா, அமர கோட்டை பூபதி நானடா.
பாட்டொன்ன பாடி வர கேளடா, இந்த பாட்டுக்குள்ள சங்கதியே பாருடா, நீ கட்டி வச்ச ஒரு குத்தாலமா, நான் மூடி ஒரு மத்தாலமா வாடி.
கையால உங்க காலையும் கொத்தால.
John Cena W W start camera. நாசமக்கு போறவனே,
ஆரம்பத்திலே காலில் குத்துமாயா,
ஏதோ தெய்வ குத்தமாயிருச்சு மாப்பிள.
இவ குத்த மயிர் குத்தம் சொல்லிட்டு அடிய வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்புதான்.
ஓயாம குனியாரா ஒரு மாதிரி இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ சார். மாப்பிள அருமையா ஆடுறீங்க. இந்த ஒரு ஆட்டத்தை மட்டும் நீங்க எந்த பக்கம் வாங்க, நீங்க அந்த பக்கம் போங்க. சூப்பரா இருக்கு மாப்பிள.
இது நீ எதை பார்க்க தெரியும் எனக்கு தெரியுது.
மாப்பிள இப்படியா இப்படி வந்து இல்லையா? மாமா சொல்றத கேக்குற நாசமக்கு போறவனே. அப்படியே ஆடு அந்த ஆட்டத்தை.
அப்படி வைடா.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கம்.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு
என்ன உரல் மட்டும் ஆடுது?
ஏய், நீ பாட்டு நீ அந்த புள்ள மூச்சியை பார்க்கலையா?
நான் அந்த பிள்ளை நினைச்சேன்.
இல்ல இல்ல, வெளியே வெளியே கலந்து வந்துடுறாங்கம்மா, அதோட தூக்கி எழுப்பி.
சாரி ப்ரோ.
திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கு,
திருவாரூர் தேரே பக்கம் வாடி திருவிழா உனக்கு.
ஏயா ஏயா உனக்கா ரெண்டு பேரும் துரு துருன்னு இருக்கும் போது எங்க புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க,
எங்கும் புகழ் தோவங்க இங்கு நானும் நான் தோவங்க. நல்லா ஏத்துனேன்.
எங்க புகம் வந்துங்க இங்க வந்து நான் துவங்க. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே. இங்க பாருடா, என்ன இங்க பாரு, எதை போய் மோந்து பார்த்துருக்கான்னு பாருடா.
இல்லம்மா இல்லம்மா,
ஆத்தா, நாங்கெல்லாம் வதக்கு வதக்குன்னு அடிக்கிறோம், இவங்க தான் நடிக்கிறாங்க. நீ ஏன் கேளு.
இது உனக்கு
காளித்தாயே.
ஏ போடா சங்கு.
உனக்கு
பெரிய அப்படியே பெரிய மந்திரி மாதிரியே அவருக்கு தண்ணி எடுத்து
ஆட்சியை நம்பி விட்டு தண்ணி கேட்கிறீங்க.
இதுக்கு வேண்டி இல்லம்மா, மாத்திரை ஓட்டுருக்கேன்.
ஏண்டா ராக்கெட்டு ராக்கெட்டு, உனக்கு அந்த பிள்ளைக்கு சண்டை வச்சா ஜெயிச்சிருவாடா?
ஆத்தாடி இந்த பிள்ளைக்கு நான் போனா ஊமை குத்தா வாங்கி நான் தான் சாமி.
வாங்க, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
நல்லா அறிய நல்லா பாடுறிய.
உங்க திறமை எனக்கு பிடிச்சிருக்கு. காதல் பண்ணலாம் பிடிங்க.
காதல் எப்படி எப்படி காதல் தெரியுமா?
இங்க வர்றா, போன் பண்ண போகுது அந்த புருஷனுக்கு ஐயோ போச்சு.
புருஷனுக்கு போன் அடிச்சா நீ தான் ஊமை குத்துவாங்க, நான் எதுக்கு வாங்க போறேன்? ஆ பாட்டு.
நீ கட்டி பிடிச்சா போதுடி அவங்களுக்கு என்ன?
ஆ அதனால எப்படி எப்படி செம்மினா நினைச்சு செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே
மலைசாதி பெண்ணுக்கும்
மலை வாழ கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வாரி மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரி.
மஞ்சள் தாலியும் செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே
கால் தடுக்க
காத்திருந்தேன்
கண்ணு ரெண்டும் மூடியதே
கண்ணிரண்டும் மூடி காதலனை
காணவில்லை.
காரணத்தை
நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூ திருமுகம் காட்டாமல் போனதன் பாவம் பூத்தெடுக்கும் யார்
யார் தடுத்தும் ஓயாது
ஓயாது நாணம் கொண்டதோ என்றும் ஓயாது நாணம் கொண்டதோ.
ஓயாது செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே
நான் வழங்கும் பூமுடிக்க கூந்தல் ஒன்று
வானவங்கே விரலா
என் போட்டு
நெத்தி ஒன்று எங்கு ஏங்குதுங்கே
இருவரும் ஒன்றாக சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது பார்த்து நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து கோடை நீரின்றி வாடும் இளநாத்து.
வரும் வரைக்கும் ஓயாது நாணம்.
செம்மீனே செம்மீனே சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கும் கடல்வாதி கண்ணுக்கும் கல்யாண கல்யாண மாலை கொண்டு வா மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாய்.
என்ன காதல் வருது? என்ன இந்த ரெண்டு துளிக்கே எப்படி எல்லாம் இருந்துச்சு போனா எப்படி? இந்த ரெண்டு துளிக்கே இருந்துச்சு போனா யாரும் அப்படின்னா யாரும் பாக்குறது? எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பத்தஞ்சாயிரம் எங்களுக்கு வந்துருச்சு, அவ்வளவுதான். அப்படிங்க காதல் பண்ணலாம். சிலு சிலு சிலுவின காற்று பக்க வர வர உருகுது நாத்து.
மழை சண்டாடி
சிலு சிலு சிலுவென காத்து
புது புது வரிகளை போட்டு அங்கு படிக்கிற பருவத்து பாட்டு. ஒரு ராகம் ஒரு மோகம் அந்த காத்து நாத்து நீதான் நான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவென காத்து
வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அங்கு படிக்கிற பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒன்ன எண்ணி திரும்பான மாடா. வடக்காக போகும் காற்று நாள்தோறும் நான் தான் உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனேன். நீங்காத ஆசை நோயாச்சு, பூங்காற்றும் இப்போ தீயாச்சு. மறுநாள் ஒன்று பார்க்க வேண்டும், பூ மாலை சூட வேண்டும்.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு.
அங்கு படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்பு தேடி போகாத மாமா, நான் பார்த்து வருஷம் போடு நாளாச்சு ஆமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, வண்ணாட்டி போயா என்று விடமாட்டேன் ஆள. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. மறுநாள் ஒன்று பார்க்க வேண்டும், பூ மாலை சூட வேண்டும்.
சிலு சிலு சிலுவென காத்து
வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு.
அங்க படிக்கிற பருவத்து பாட்டு.